Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எண்ணாகமம் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். கர்த்தருடைய முகம் அது பிரகாசமுள்ள ஒரு முகம். வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரசன்னமாக்கி நமக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர். நிறைய வேளையில் நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுடைய முகத்தை நாம் பார்க்கிறோம். இவர்களுடைய முகத்தை பார்த்தா எனக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், இவர்களுடைய முகத்தை பார்த்தா எனக்கு இந்த காரியம் கிடைக்கும்னு சொல்லி நாம் உலகத்தினுடைய முகத்தை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய முகம் நம்மேல் பிரசன்னமாகும் பொழுது நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். அவர் முகம் அது பிரசன்னமுள்ள ஒரு முகம். அவர் முகம் வெளிச்சமுள்ள ஒரு முகம். பாருங்க, அவர் பிரகாசமுள்ளவராய் இருக்கிறார். சில நேரத்தில் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுடைய முகத்தை பார்க்கும்பொழுது சொல்லுவோம், ஐயா ஏன் உங்கள் முகம் இவ்வளோ துக்கமாக இருக்குன்னு சொன்னால் அவங்க நிறைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் அவர் முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படணும். ஆண்டவரே, நான் உம்மை பார்க்கணும்ப்பா, ஒவ்வொரு நாளும் உம்மை நான் நோக்கி பார்க்கணும். அவரை உண்மையாய் பார்க்க பார்க்க அவருடைய முகத்தை உங்கள் மேல் அவர் பிரசன்னமாக்குவார். இன்றைக்கு உங்கள் மேல் அவருடைய முகத்தின் ஒளி பிரசன்னமாகணும். அவருடைய முகத்தின் பிரசன்னம் உங்களை நிரப்பணும். அன்னைக்கு மோசே அவன் சீனாய் மலையில் அவன் தனிமையாய் கர்த்தரோடு கூட 40 நாள் பேசிவிட்டு இறங்கும் பொழுது நடந்தது என்ன தெரியுமா? அவனுடைய முகம் முழுவதும் பிரகாசமாய் இருந்தது. கீழே இருந்த ஜனங்களால் பார்க்க முடியாத ஒரு பிரகாசம். இன்றைக்கு அந்த பிரசன்னத்தை உங்கள் முகத்திலே அவர் கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் அவர் தருவார். அவர் சமாதானத்தினால் உங்களை நிரப்புவார். இன்னைக்கு பாருங்க, உண்மையான முகம் என்பது நம்முடைய இருதயம்தான். நம்முடைய இருதயத்தில் உள்ள காரியம் நமக்கு நல்ல தெரியும். இருதயம் சந்தோஷமாக சமாதானமாக இருந்தால் நம்ம முகமும் சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு உங்கள் உள்ளத்தை ஆண்டவருக்கு நேராய் திருப்புங்கள். அவர் முகத்தை உங்களுக்கு நேராய் திருப்புவார். அவர் முகம் உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது, அவர் பிரசன்னராய் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் கிடைக்கும். எந்தெந்த இடத்துல உங்கள் வாழ்வில் நீங்கள் சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் சமாதானத்தை தருவார். வேலையில் சமாதானம், படிப்பிலே சமாதானம், எதிர்காலத்தை குறித்ததில் சமாதானம், ஊழியத்தில் சமாதானம், எல்லாவற்றிலும் சமாதானத்தை தருவார். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், அவருடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தின் ஒளியை இவர்கள் மேல் பிரகாசிக்கச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.